அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவருமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் வக்ரகதியில் வலம் வந்த சூழலில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறும் தருணமாக இந்த வேளை பார்க்கப்படுகிறது. எனவே நவம்பர் எட்டாம் தேதி முதல் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே பல அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் வித்யாகரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைப்பதோடு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான வேளையாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே சரியாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் மிக நுணுக்கமாக இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரமும் விவேகமும் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. விவேகத்தை பல மடங்கு அள்ளி கொடுப்பதால் வீரத்தை காட்டிலும் மிக நுணுக்கமாக பல பணிகளை சாதுரியமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் வலுவாக கிடைக்கும். ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும். புதன் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் வக்ரம் பெற்று அஷ்டமத்தை நோக்கிய சூழலில் அந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்பட்டு பல முடிவுகளை எடுத்து தவறாக சென்ற சூழலில் அவற்றை சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் இந்த வேளையில் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருப்பவர்தான் வித்யாகரகரான புதன். பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதில் வலம் வந்த சூழலில் ஒன்பதில் வக்ரகதியில் வலம் வந்த சூழலில் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும் அற்புதமான வேளையாக நிச்சயமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது வலுவாக ஒன்பதாம் இடத்தில் வலம் வரக்கூடிய வித்யாகாரகரான புதன் தனது சப்தம பார்வையை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தின் மீது பதிக்கிறார். மூன்றாம் இடத்தின் மீது அவர் மட்டுமல்ல, மூன்று கிரகநிலைகளுடன் ஒன்றிணைந்து பதிக்கிறாருங்க. வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது மிகவும் வலுவாக அவருடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தையும் அது மட்டுமல்லாது சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இதே வேளையில் மிகவும் வலுவாக அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் மூன்று கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிடைக்கும். காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தகர்த்தெறியப்படுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. சரியாக கும்பர் கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் மிக வலுவாக குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் திருப்திகரமாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மாற்றங்களை இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியாதிபதியும் பாக்கிய அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் பாக்கியஸ்தானத்தில் வலம் வருவதால் நல்ல யோகம் நிறைந்த வாய்ப்புகளாக பார்க்கப்படுகிறது. வருமானம் திருப்திகரமாக அமையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். கனவுகள் நினைவாகக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு, பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள், புனித பயணங்களை மேற்கொள்ளுதல் போன்றவை சாதகமாக அமையும். நல்ல வேலைக்காக முயற்சி செய்யும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நேர்முக தேர்வோ அல்லது எழுத்துத் தேர்வையோ எதிர்கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி பெற்று நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் சிறப்பான தருணமாக அமைகிறது. வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அலைச்சல், சிரமம், வேலை பளு என்று அதிகமாக இருந்த சூழலில் அவை அனைத்திலும் நல்ல மாறுதல் உண்டு. இதை உங்களது அனுபவபூர்வமாக உணரக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை வித்யாகரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெயர் புகழ் அதிகரிப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்க இருக்கிறது. உங்களது எண்ணம் ஈடேறும் தருணமாகவும் பொதுவாக இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கும் தருணமாகவும் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வக்ர நிவர்த்தி பெறுவதால் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக பண வரவில் இருந்த காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே பண வரவு சாதகமாக அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்களும் இந்த தருணத்தில் விலகும்.
மனதிற்கு பிடித்தபடி உங்களது சிந்தையில் இருக்கக்கூடிய சிறப்பான திட்டங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைப்பதால் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நிகழ்வுகள் நிச்சயமாக அமைய போகிறது. மன உறுதியுடன் பல பணிகளை திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகம் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகள் ஒன்றிணைந்திருப்பதால் கலைத்துறையில் அமோகமான வாய்ப்பு உண்டு. புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் கிடைப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் வருமானம் இரட்டிப்பாக மாறும். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் கூட விலகி வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் சரியான முறையில் திட்டமிட்டு சில விஷயங்களை மேற்கொள்ள முயற்சி செய்தால் அவை அனைத்தும் மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பழைய பிரச்சனைகளை இந்த தருணத்தில் தகர்த்தெறிவதோடு புதிய பிரச்சனைகள் எழாத வகையில் வித்யாகரகரான புதன் மதிநுட்பத்தை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. வரவும் செலவும் சமமாக இருந்த சூழலில் செலவுகளை முதலீடாகவும் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பல நல்ல திட்டங்களை மேற்கொள்வதால் நிச்சயமாக வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் கிடைப்பதோடு முதலீடுகளை அதிகரித்து அதன் மூலமாக வருமாயை பெறக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியான முறையில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகவும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தனித்திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் போட்டிகளில் பங்கு பெறும் மாணவர்களுக்கு பரிசுகளும் நிறைவாக கிடைக்கும். இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு அடிப்படையான தேவைகள் பூர்த்தியாகும். புதிய நிலம், வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி என்றாலும் கூட நல்ல வாய்ப்புகளை புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்தி கொண்டால் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.